திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். வெள்ளையானந்த சாமிகள், கருமாரப்பட்டி.
கருமாரப்பட்டியில் என்னோட சிஷ்யன் ஒருத்தர் இருக்கிறாரு, நீ அங்கே போய் பாரு, நானே வந்து பொறுக்கிறேன்டா அப்படின்னு சொன்னார்.
ஒரு அரசாங்க வேலை கேட்டால் அரச மரத்து நிழலில் உட்காந்து சாப்பிட போடான்னு. அரச மரம்னா அரசாங்க வேலைடா, உட்காந்து சாப்பிடுனா சம்பளம்னுவாரு.
மகான்கள் என்ன சாப்பிடுவார்கள் என அறிந்து கொள்வதில் அன்பர்களுக்கு அலாதி பிரியம் உண்டு. என்னிடம் டீ வாங்கி சாப்பிட்டார், நான் கொடுத்த வடையை சாப்பிட்டார் என பெருமையாகச் சொல்லும் எத்தனையோ பக்தர்களை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் உண்மையில் மகான்கள் உணவின் மீது நாட்டமில்லாதவர்கள். அவர்களால் ஆண்டு கணக்கில் சாப்பிடாமல் இருக்க முடியும். அவர்களால் ஆண்டு கணக்கில் தூங்காமல் இருக்க முடியும். சில மகான்கள் இயற்கை உபாதையை கூட நிறுத்தி வைத்து விடுவார்கள். ஆம், மகான்கள் மனித உருவில் இருக்கும் தெய்வங்களே தவிர மனித பழக்க வழக்கங்கள் எதுவும் அவர்களுக்கு கிடையாது. கருமாரப்பட்டி வெள்ளையானந்த சாமிகளும் அப்படித்தான். அவர் 15 ஆண்டுகள் அன்ன ஆகாரம் எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் வாழ்ந்தார். அவரால் 47 ஆண்டுகள் கடும் தவம் இருக்க முடிந்தது. வெள்ளையானந்த சாமிகளால் எப்படி 15 ஆண்டுகள் சாப்பிடாமல் இருக்க முடிந்தது, எப்படி 47 ஆண்டுகள் கடும் தவம் இருக்க முடிந்தது என்ற கேள்விகளோடு திருவண்ணாமலை அருகே உள்ள கருமாரப்பட்டிக்கு புறப்பட்டோம். ஒரு குரு பூஜை நாளில் நாம் வெள்ளையானந்தா சாமிகளின் ஜீவசமாதியில் இருந்தோம். ஐயாவின் குரு பூஜை நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக ஏராளமான மக்கள் வருகிறார்கள். சாமிகளுக்கு நடைபெறும் அலங்கார அபிஷேக பூஜைகளை கண்குளிரப் பார்த்து அவரது அருளைப் பெற்றுச் செல்கிறார்கள். இங்கே வருகை தந்திருக்கும் மக்களிடம் ஏதாவது ஒரு கோரிக்கை இருக்கவே செய்கிறது. ஆனால் வந்திருப்பவர்கள் அனைவரும் இவரின் அருளை வேண்டி நாடிக் காத்திருக்கிறார்கள் என சொல்லிவிட முடியாது.
ஐயாவின் அருளை பெற்று அதற்கு நன்றி செலுத்துவதற்காகவும் இங்கே கூடியிருக்கிறார்கள். வெள்ளையானந்த சாமிகளின் ஆலயத்திற்கு கலசப்பாக்கத்தைச் சேர்ந்த சங்கீதா என்பவர் தனது கணவர் மற்றும் குழந்தைகளுடன் வந்திருந்தார். அவரது அனுபவத்தை கேட்டபோது சாமிகளின் அற்புதம் பற்றி வியக்காமல் இருக்க முடியவில்லை.
10 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து இந்த இவரோட ஆசீர்வாதத்தை வாங்கணும். ஐயா வந்து என்ன சொன்னார்னா, எங்க அண்ணா டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ணிடுவாரு, நீங்க உடனே போங்க, அடுத்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும்னு சொன்னாரு. அடுத்த எக்ஸாம்லேயே அவர் பாஸ் பண்ணிட்டு கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டாரு. இப்போ பிஜி அசிஸ்டண்டா இருக்கிறாரு, இங்கிலீஷு பண்ணிட்டு இருக்காரு. அவர் அருள் எப்பொழுதுமே எங்களுக்கு இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம்.
திருவண்ணாமலையைச் சேர்ந்த மணிகண்டன் என்பவர் வெள்ளையானந்தா சாமிகளிடம் 35 வருடங்களாக வந்து செல்கிறார். இத்தனை ஆண்டுகள் ஒருவர் தொடர்ந்து வரவேண்டும் என்றால் அவரது அருள் எத்தகையது என புரிந்து கொள்ள முடியும். வெள்ளையானந்த சாமிகள் முக்காலத்தை உணர்ந்தவர் என்றும் தனது வாழ்க்கையில் ஏராளமான அற்புதங்களை செய்தார் என்றும் கூறுகிறார் மணிகண்டன்.
எங்க அப்பா வந்து பூண்டி மகான் கிட்ட போயிருக்கிறாருங்க. அவர் வந்து எனக்கு மூத்தவங்க 4 பேருங்க. 4 பேருமே பிறந்து பிறந்து ஒரு சில வியாதிகளால இறந்துட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து பூண்டி மகான் கிட்ட போயிட்டு எனக்கு இந்த மாதிரி ஆகுது, குழந்தை பாக்கியமே இருக்காதா எனக்கு அப்படின்னும் போது, இல்லை உனக்கு வந்து நீ கருமாரப்பட்டியில என்னோட சிஷ்யன் ஒருத்தர் இருக்கிறாரு, நீ அங்க போய் பாரு, உனக்கு எல்லாமே நடக்கும் அப்படின்னு மகான் அவர் சொல்ல, அவர் இங்க வந்து இவர்கிட்ட கேட்கும்போது நானே வந்து பிறக்கிறேன்டா அப்படின்னு சொன்னாருங்களாம். அந்த மாதிரி அப்போ வந்து விபூதி கொடுத்து நீங்க போங்க அப்படின்னும் போது அடுத்து இம்மிடியட்டா வந்து நான் வந்து கருத்தரிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் பிறந்து எனக்கு பல அற்புதங்கள் நிகழ்த்தியிருக்கிறாரு. நிறைய விஷயங்கள் சொல்லலாங்க. அது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் வந்து டென்டல் டெக்னீஷியன் முடிச்சிருக்கிறேன். டென்டல் டெக்னீஷியன் முடிச்சுட்டு ஒரு இடத்துல நான் ஒர்க் பண்றேன். அங்கே எனக்கு ஒரு பெரிய ஆபத்து இருந்தது. அதுல இருந்து என்னை காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாரு. வந்ததுக்கப்புறம் நீ ஏன் இங்கே வந்த எனக்கு தெரியும், உனக்கு தெரியுமா அப்படின்னாரு. தெரியாதுங்கய்யா அப்படின்னும் போது வந்து உனக்கு அங்கே பெரிய ஆபத்து இருந்தது, அதனால நான் உன்னை காப்பாற்றி கூப்பிட்டு வந்திருக்கிறேன், நீ சொந்தமாக தொழில் பண்ணு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
மணிகண்டன் இன்று சொந்தமாக தொழில் செய்து வருகிறார். ஆனால் தொழில் தொடங்கும் முன்னர் அவரது கையில் இருந்தது வெறும் 25,000 ரூபாய்தான். அதை வைத்து ஐயா தொழில் தொடங்க சொல்கிறாரே என மணிகண்டன் தயங்கவில்லை. ஏனென்றால் அவர் ஐயாவின் அருளால்தான் பிறக்கவே செய்தார். வெள்ளையானந்த சாமிகள் என்ன சொன்னாலும் அதை அப்படியே செய்வேன் என்கிறார் மணிகண்டன்.
ஒரு 25,000 ரூபாய் பைசா வச்சிருக்கிறேன் நான். அதுல வந்து நான் வீடு கட்டணும், எனக்கு வந்து தொழில் தொடங்கணும் அப்படின்னும் போது, இல்லை இந்த தொழில் வந்து 1 கோடி ரூபாய்க்கு மேல நீ இன்வெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும், நீ இப்போ நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாருங்க. எனக்கு உண்மையிலேயே அப்போ வந்து சிரிப்பு தான் வந்து, ஏன் சாமி இப்படி என்ன வந்து குழப்புறீங்க, நான் வச்சிருக்கிற அமௌண்ட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது வந்து நீ போட நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாருங்க. அந்த பெரிய அற்புதம் என்னன்னா, நான் அந்த வீடு கட்டி முடிக்கும் போது பாத்தீங்கன்னா அவர் சொன்ன அமௌண்ட் வந்துருச்சுங்க. பிறகு வந்து அந்த ஒரு இது மட்டும் இல்லாம தொழிலையும் என்ன பெரிய லெவல்ல கொண்டு வந்திருக்கிறாரு இன்னைக்கு. அது இல்லாம வீடு கட்டும் போதும் ஒரு பெரிய அந்த சென்ட்ரிங் வந்து சரிஞ்சு உழ வேண்டிய சூழ்நிலை, அதுலயுமே காப்பாத்தி அந்த மக்கள் எல்லாருமே அங்க இருந்து எல்லாரையுமே காப்பாத்தினா அப்படி அங்க அது கூட இங்க வந்து அவர் சொல்லி தான் எனக்கு தெரியும் இந்த விஷயம் வந்து அங்க ஒரு பெரிய ஆபத்து நடக்க வேண்டி இருந்திருக்கு, அதை காப்பாத்தி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நிறைய அற்புதங்கள் இன்னை வரைக்குமே செஞ்சுட்டு இருக்கிறாரு என் வாழ்க்கையில. நான் சின்ன வயசுல இருந்து இங்க வர்றதுல நான் பெருமைப்படுறேன்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். வெள்ளையானந்த சாமிகள் 1927ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி சின்னத்தம்பி குள்ளம்மாள் தம்பதிக்கு மூன்றாவது மகனாகப் பிறந்தார். 8 வயது சிறுவனாக இருக்கும் போதே ஊரில் இருந்த கிருஷ்ணன் கோவிலுக்குச் செல்லத் தொடங்கினார். அதேபோல் ஊருக்கு தென்மேற்கே இருக்கும் அருணாச்சலத்தையும் மனமுருக வேண்டுவார். கிருஷ்ணனும் அருணாச்சலமும் அவருக்கு இரு கண்களாக இருந்தார்கள். சாமிகள் சிறுவனாக இருந்த காலத்தில் பூண்டி மகான் மிக பிரபலமாக இருந்தார். சாமிகளின் ஊரைச் சேர்ந்த குப்பன் என்பவர் சாமிகளின் நிலையறிந்து அவரை பூண்டி மகானிடம் அழைத்துச் செல்ல விரும்பினார். ஆனால் வெள்ளையானந்தா மறுத்துவிட்டார். அரியையும் சிவனையும் தவிர எவரையும் தரிசிக்க மாட்டேன் என உறுதியாகச் சொல்லிவிட்டார். இதற்கிடையில் சாமிகள் இறை நாட்டத்துடன் விவசாய வேலைகளை பார்த்து கொண்டிருந்தார். மகனின் நோக்கத்தை தெரிந்து கொண்ட பெற்றோர் அவரை விட 15 வயது குறைவான அத்தை மகள் அமிர்தம்மாளை 1956ஆம் ஆண்டு திருமணம் செய்து வைத்தார்கள். இல்லறத்தின் மூலம் சாமிகளுக்கு 2 பிள்ளைகளும் பிறந்தார்கள். ஒரு நாள் சாமிகள் வயல்வெளியில் நடந்து கொண்டிருக்கும் போது பளிச்சென்ற ஒளி பாய பூண்டி மகான் அவருக்கு காட்சி கொடுத்தார். அதுவரை அப்படி ஒரு காட்சியை காணாத வெள்ளையானந்த சாமிகள் உடனடியாக புறப்பட்டுச் சென்று பூண்டி மகானை தரிசித்தார். அன்று முதல் பூண்டி மகானின் முதன்மைச் சீடராக மாறினார் வெள்ளையானந்த சாமிகள். சாமிகள் பூண்டி மகானை தரிசிக்கும் போது, நீ என்னை விட ஒரு படி மேலாக வந்து நல்ல தீர்க்காயசுடன் இருப்பாயாக என வாழ்த்தி அனுப்பினார்.
நான் வளர்ந்தது அப்படின்னா சாமியிடத்தில் நான் வரும்பொழுது நாடக நடிகராக, பேச்சாளராக, ஹார்மோனியம் வாசிக்கின்ற இசையமைப்பாளர். இன்னைக்கு நான் வாசிப்பதற்காக ஒரு பெருமை, பெரிய மகான்கள் ஒரு எண்ணம் உண்டு. ஆக இசையமைப்பாளர் MS ஐயா அவருடைய ஹார்மோனியத்தையே வாசித்தவன் அடியேன். அப்படிப்பட்ட ஒரு இசையமைப்பிலே பல இடங்களில் variyar சுவாமிகளுக்கும் வாசித்தவன் அடியேன். இருந்தாலும் சாமிகள் இடத்துல வந்த பொழுது என்னன்னு கேட்டார். இது போல துன்பம் இருக்கு சாமி, நான் பையனுக்கு வேலை கிடைக்கின்றார், அவர் குழந்தை பேர், பையன் பிறக்கின்றார். அப்போ அடியேனுக்கே இப்படி அருள்வாக்கு வந்தவர் என்னுடைய துணைவி லட்சுமி அவர்கள் கொண்டு வந்து கொடுத்த உணவு இது எனக்கு வேணுமே, அதை வாங்கி சாப்பிட்டார். சாப்பிட்ட ஒரு உள்ளம் நம் சுவாமி.
அப்படிப்பட்ட மகான்களுடைய நாம் ஒரு சிறப்பை, மகான்களால் முடியாதது எதுவுமே கிடையாது.
பூண்டி மகானின் ஆசீர்வாதங்கள் எண்ணெய் நிரம்பிய விளக்கில் திரியை தீண்டியது போல ஆகிவிட்டது. அதன்படி 1970ஆம் ஆண்டு முதல் தியானத்தை தொடங்கினார். 2 வருடங்களில் அவர் தண்ணீரையும் உணவையும் நிறுத்திவிட்டார். மாறாக அவர் பித்தனைப் போல உளரத் தொடங்கிவிட்டார். அவரால் நிர்விகல்ப சமாதிக்குச் செல்ல முடிந்தது. இருந்த இடத்திலிருந்து கொண்டே மற்ற மகான்களுடன் பேச முடிந்தது. இந்த நிலையில் 1979ஆம் ஆண்டு பூண்டி மகான் சமாதியடைந்தார். அதற்கு மறுநாள் சாமிகள் தனது மனைவி அமிர்தம்மாளிடம் கம்பு கூழ்கட்டு தனது நீண்ட விரதத்தை முடித்துக் கொண்டார். அது முதல் ஒருவேளை உணவுடன் தியானிக்கத் தொடங்கினார். தியானத்தின் இடையே பக்தர்களுக்கு தரிசனம் தந்து விபூதி கொடுத்து ஆசீர்வதிப்பதுமாக இருந்தார்.
குழந்தை இல்லாமல் 10 வருஷமாக கஷ்டப்பட்டு செலவு பண்ணிட்டு மருத்துவ செலவு பண்ணிட்டு வருவாங்க. அவங்களுக்கு வந்து விபூதியை மருந்தாக கொடுத்து ஒரு யானைக்குட்டி தரேன் வளர்க்குறியா கேட்பாரு. யானைக்குட்டின்னா ஆண் குழந்தை. இந்த விபூதியை மருந்தாக நினச்சி சாப்பிடுங்க, கருமாரப்பட்டின்னு சொல்லுங்கள், உங்கள் கர்மாவெல்லாம் வேலைக்கு நானே வந்து குழந்தையா பிறக்கிறேன், என் பேரை வைப்பியா கேட்பாங்க. நானும் வைக்கிறேன் சாமின்னுவாங்க. அடுத்த ஒரு வருஷத்துலேயே பார்த்தா குழந்தை பிறக்கும். அவங்களும் வந்து வெள்ளையானந்தா இல்லை ஆனந்தான்னு பேர் வைப்பாங்க. என்ன நினச்சின்னு பரிச்சை எதிராக நான் பாஸ்போர்ட் தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அரசாங்க வேலை கேட்டால் அரச மரத்து நிழலில் உட்காந்து சாப்பிட போடான்னு. அரச மரம்னா அரசாங்க வேலைடா, உட்காந்து சாப்பிடுன்னா சம்பளம்னுவாரு. தொழில் அமைச்சு கொடுங்கன்னு வந்து கேட்பாங்க. ஒரு பசுமாடு தரேன் பால் கறந்து சாப்பிடுன்னுவாங்க. பசுமாடுனா உனக்கு தொழிலில் பால் கறந்து சாப்பிடுன்னா ஊதியம், நீ நல்லா இருப்ப வாங்கன்னு சொல்லுவாங்க.
ஏழைகள், பணக்காரர்கள், சிறியவர்கள், பெரியவர்கள், அதிகாரிகள், தொழில் நிபுணர்கள் என்று பலரும் இவரது அருளாசிகளைப் பெற்று தமது கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் ஆறுதல்களைப் பெற நாடி வந்தார்கள். சித்தத்தை சிவன்பால் வைத்து நிர்விகல்ப சமாதியில் இருந்து வந்த சுவாமிகளை உபாதைகள் எதுவும் பாதிக்கவில்லை. சாமிகள் அமர்ந்து தியானித்த இடம் இப்போதும் இருக்கிறது. தன்னை பார்க்க வரும் அன்பர்களை ஒரு மரச்சாரில் அமர்ந்தபடி ஆசீர்வதிப்பார் என்கிறார்கள். சாமிகள் பயன்படுத்திய மர நாற்காலியை இன்றும் பத்திரமாக பாதுகாத்து வருகிறார்கள். சாமிகள் வாழ்ந்தபோது அவரை தரிசித்த அனைத்து பக்தர்களும் அந்த நாற்காலியை வணங்காமல் செல்வதில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பேசுகிறவன் நான் இங்கே இருக்கேன், பேசாதவன் அங்கே இருக்கான், நீங்கள் போய் எல்லாரும் அண்ணாமலையாரை தரிசிட்டு போங்க அப்படின்னாரு. இந்த கிரிவல பெருமையை ஐயாவால் தான் வளர்ந்தது. எல்லா மாவட்டத்துலேருந்தும் நம்ம சிவகாசியிலேருந்து கோயம்புத்தூர்லேருந்து எல்லா ஊர்லேருந்தும் வந்தாங்க. அவங்கள எல்லாரும் போய் மலை சுற்றிட்டு போங்கன்னு 93லேருந்து நான் வந்து 25 வருஷமாக ஐயா கிட்ட வந்துட்டுருக்கேன். 93லேருந்து கிரிவலம் போய் சுற்றிட்டு போங்க சுற்றிட்டு போங்கன்னு சொன்னதும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிரிவலம் வந்து தென்னாட்டுடைய சிவனே போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றின்னு ஐயா வந்து God is one, power is ஆல்னுவாங்க. கடவுள் ஒருத்தர் தான், பவர் எல்லாருக்கிட்டையும் இருக்குது. இவங்களோட பவர் என்னன்னா 18 வருஷம் தண்ணி குடிக்கல, உணவு இல்லை, ஒரே இடத்துல உட்காந்து தவம் பண்ணார். சித்தர்களெல்லாம் காற்றே உணவாக சுவாசிப்பாங்கன்னு நாங்கள் படிச்சிருக்கோம். ஜீவாமிர்தம் புக்லேயே நாங்கள் படிச்சிருக்கோம், எல்லா ஆன்மீக புக்லேயும் படிச்சிருக்கோம். அதில் ஜீவாமிர்தம் புக்கு பார்த்தீங்கன்னா எல்லா சித்தர்களை வச்சு சித்தர்களை அறிவோம்னு சொல்லிட்டு அன்பு தான் சிவம், அறிவு தான் சர்க்குருன்னு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
சாமிகளுக்கு நீண்ட ஜடாமுடி இருந்தது. அதுவும் 2 பிரிவுகளாக இருந்தது. ஒரு பிரிவு 12 அடி நீளமும் மற்றொரு பிரிவு 5 அடி நீளமும் இருந்தது. இதனை ஒரு வடம் போல இணைத்துக் கட்டி சுருட்டி ஒரு மர ஸ்டூல் மீது வைத்திருந்தார்கள். பக்தர்கள் இதை தொட்டு வணங்கி ஆசீர்வாதம் பெற்று திருநீறு வாங்கிச் சென்றனர். கொண்டு வரும் எலுமிச்சை பழங்களை அவரவர்களுக்கு கொடுத்து சாறு பிழிந்து சாப்பிட்டு வரவும் வீட்டு முகப்பில் கட்டிவிடச் சொல்லி அவர்கள் கர்ம வினைகளை போக்கவும் உதவினார். பக்தர்கள் கொண்டு வரும் தேங்காய், பழம், கற்பூரம், ஊதுபத்தி, புஷ்பங்களை வெளியில் தாம் பிரதிஷ்டை செய்துள்ள வேலுக்கு வைத்து கும்பிட்டு வரச் சொல்லி ஒவ்வொரு பக்தரிடமும் சலிக்காமல் குறைகளைக் கேட்டு தம் அருட்பார்வையை அவர்கள் மீது படரவிட்டு அருள்பாலித்துக் கொண்டிருந்தார்.
ஊர் பேர் கருமாரப்பட்டி. நம்ம கர்மாவெல்லாம் இந்த பட்டியல அடைச்சிட்டு போனால் அடுத்த ஊர் மங்களம். இங்கே வரவங்களுக்கெல்லாம் எல்லாம் என் குழந்தைன்னு சொல்லுவாங்க. விபத்தில் நழுவிக்கிறது வந்து, நோய் நழுவிக்கிறது வந்து, விபத்தை தவிக்கிறது வந்து எல்லாமே இங்கே நடக்கும். விபூதி தான் தருவாங்க, அதான் மருந்து. கருமாரப்பட்டி சாமி என்னை கூட்டிட்டு போடா, நான் உங்க கூடவே வரேன்னு சொல்லுவாங்க. கருமாரப்பட்டி சாமி நோய் வந்தால் கருமாரப்பட்டி சாமி இந்த விபூதியை சாப்பிட்றோம், எனக்கு நோய் தீரணுவாங்க. கல்யாணம் ஆகலன்னு யாரும் வந்தாங்கன்னா வடகிழக்கில் ஒரு கிளி இருக்குது பிடிச்சிக்கணுவாங்க. வடகிழக்குனா தசை, கிளினா பொண்ணுன்னுவாங்க. சிலேட மொழியில தான் ஐயா பேசுவார். கல்யாணத்துக்கு பணம் வேணுமா கேட்பாங்க. ஆமான்னு சொன்னீங்கன்னா இந்த விபூதி எடுத்து நெத்தியில் இட்டிட்டு போ, எதில் ஒருத்தன் வந்து தருவான் பாருன்னு சொல்லுவாங்க. வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருக்குன்னு வருவாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரே புகையாக இருந்தது, நான் புகையை விளக்கிட்டேன், இப்போ போய் பாரு பூவாசம் வீசுன்னு சொல்லுவாங்க. அங்கே போய் பார்த்தா மகிழ்ச்சி நடக்கும்.
பல்வேறு அதிசய நிகழ்வுகளை நடத்திக் காட்டிய வெள்ளையானந்த சாமிகள் 2012ஆம் ஆண்டு நவம்பர் 5ஆம் தேதி பூச நட்சத்திரத்தில் ஜீவசமாதியானார். இதையடுத்து அன்பர்கள் அனைவரும் சேர்ந்து கருமாரத்துப்பட்டியில் சாமிகளுக்கு ஜீவசமாதி எழுப்பினார்கள். சாமிகள் ஜீவசமாதியான பிறகு ஏராளமான அற்புதங்கள் நடைபெற ஆரம்பித்தன. அன்பர்கள் எதை வேண்டிக் கொண்டு வருகிறார்களோ அது அப்படியே நடந்தது. விழுப்புரத்தைச் சேர்ந்த திலீப் குமார் 10 வருடங்களாக குழந்தை பேறு இல்லாமல் தவித்துப் போனார். இப்போது திலீப் குமாரின் கைகளில் குழந்தை ஒன்று தவழ்ந்து கொண்டிருந்தது.
ஐயாவை பற்றி இப்போ 2 வருஷம் கேள்விப்பட்டேன். 10 வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தது. ஐயாவை பற்றி கேள்விப்பட்டு வந்த உடனே எனக்கு உடனே ஒரு குழந்தைய கொடுத்துட்டாரு. குழந்தைக்கு இப்போ 7 வயசு ஆகுது. சந்தோஷத்தை கொண்டாடி சந்தோஷம். நன்றி.
ஐயா கண்ணில் தண்ணி வரக்கூடாது.
இந்த சந்தோஷத்தை கொடுத்தோம்.
வெள்ளையானந்த சாமிகளின் ஜீவசமாதி திருவண்ணாமலையில் இருந்து அவலூர்பேட்டை செல்லும் சாலையில் மங்கலம் அருகே இருக்கிறது. மங்கலம் கிராமத்தில் இருந்து ஆட்டோவில் கருமாரப்பட்டிக்கு செல்லலாம். வாருங்கள், வெள்ளையானந்த சாமிகளை தரிசித்து அவரது ஆசிகளை பெற்று வருவோம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.